Hello dear friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்காக பப்புக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போட போகிறோம்.
Hello dear friends, Krishnar Jayanthi Gokulashtami.
ஆ எல்லாம் ஒன்று தான். அது போடுறதுக்குள்ள அவன் எவ்வளோ சத்தாய்க்கிறான்னு தெரியல. ஆக்சுவலாக லாஸ்ட் இயர் வாங்கின திங்ஸே இருக்குது, அதை வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவோம். ஆனால் ட்ரெஸ்ஸஸ் ட்ரெஸ் மட்டும் வாங்கினோம், அந்த ரெடிமேடாக அந்த
ஆமாம், ஏன்னா போன வருஷமே வேஷ்டி அவனுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு.
வேஸ்ட்டு வச்சு அதை கட்ட முடியாமல் கட்டணும். இந்த வருஷம் அது வாங்குறோம். அதுக்கப்புறம் இது புல்லாங்குழல் வாங்கினோம். ஏன்னா போன வருஷமாக அன்னைக்கெல்லாம் உடச்சி போட்டான் புல்லாங்குழல். அப்புறம் ஒரு சில திங்ஸ் கடையிலலாம் போய் வாங்கிட்டு வந்துட்டு கிருஷ்ணர் வேஷம் போட போகிறோம். அந்த விளாக் தான் இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கே கிளம்பிட்டீங்க?
கடை கடைக்கு தான் கிருஷ்ணர் வேஷம் போடணும்ல, திங்ஸ் எல்லாம் வாங்கணும்.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் வீட்டு மாயக்கண்ணன் ரெடியாக வரணும் கொஞ்ச நேரத்தில்.
கண்ணுக்குள் பொத்தி வைப்பேன் என் செல்ல.
இப்போதைக்கு ஓவர் சைஸ் டிஷர்ட் போட்டுக்கிறாரு. இதுக்கு மேலே கண்ணனா மாறுவார், கோகுல கண்ணனா மாறுவார். வேஷ்டி வாங்கி கட்டிக்கலான்னு தான் பார்த்தோம். சரி ரெடிமேடாக கிடைக்கிறதுனால எடுத்துக்கிட்டோம். சரி, ஆ இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு.
அங்கே செட்டெல்லாம் இருக்குது, புல்லாங்குழல் செட்டு.
இந்த புல்லாங்குழல் மட்டும்தான் இல்லை, அது மட்டும் நம்ம ஃபேன்சி ஸ்டோர்ல தனியா போய் வாங்கிக்கலாம்.
ஓகே அம்மா, புல்லாங்குழல் வாங்கியாச்சா?
ஆ சரி. ஆ புல்லாங்குழல் மட்டும் கிடைக்குமான்னு நினைச்சா நான் கிடைச்சிருச்சு.
என்னம்மா?
அப்புறம் வந்து மணி எல்லாம் அவனுக்கு ஏற்கனவே இருக்கு, இருந்தாலுமே இது ஒரு புதுசா இருந்துச்சு, இது போட்டா கழுத்துறப்ப இருக்கும்னாங்களா, சரி அதுவும் ஒண்ணு வாங்கிட்டோம்.
ம், கிருஷ்ணர்கிட்ட புல்லாங்குழல் கொஞ்சம் வாங்கி வைங்க, அவருடைய இசையில எல்லாரும் மயங்கிருவாங்க.
அவ புல்லாங்குழல் வச்சு ஊத சொன்னா பல்லு விளக்குறான். ஏய் நன்றி தங்கம், தா தா தா. சரி வாங்க வாங்க. இவனை வச்சு இப்ப அழகா போட்டோ எடுக்கணும். ஐயோ எத்து போ.
ம், புல்லா.
புல்லாங்குழல் இங்கே விசாரிச்சுட்டான்.
ஆமாம்
இவனுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்றது ஒரு பெரிய டாஸ்க்கு. அப்புறம் இவனை வச்சு இப்போ போட்டோ எடுக்கணும் மெயினா.
ஆமாம்.
ஏன்னா போன வருஷமே போட்டோ சரியா எடுக்கல, இந்த வருஷமாவது எங்க வீட்டு மாயக்கண்ணன்.
ம், டேய் ஏங்க புல்லாங்குழல் யாராச்சும் இங்கே கூட வாங்க போடுவாங்க? என்னங்க இது?
ஏய்
ஏங்க ஏய் அவனே இறக்கி விடு. ஏய் இறங்கடா உள்ள. டேய்
ஹாய், நாங்க கிருஷ்ணர் வேஷம் போட ரெடி ஆகிட்டோம். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து லாஸ்ட் இயர் வாங்கினது. இது எல்லாமே இருக்கு. இன்னைக்கு வந்து முக்கியமா நாங்க போனது வந்து ட்ரெஸ். போன வருஷம் பாத்தீங்கன்னா நம்ம வேஷ்டி வெட்டி வச்சு கட்ட தெரியாம கட்டணும், முன்னாடி வச்சு கட்டணும், பின்னாடி வந்து சேஃப்டி பின் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணோம். சரி இந்த வருஷம் தான் ரெடிமேடாவே ட்ரெஸ்ஸஸ் இருக்கும்போது நம்ம ஏன் அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணோம்னு சொல்லிட்டு இந்த ஒயிட் கலர் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுல கலர் கலரா இருக்கு இல்லம்மா, ஆனா பப்புக்கு கொஞ்சம் ஒயிட் போட்டா கொஞ்சம் நல்லா பிரைட்டா தெரியும்னு சொல்லி ஒயிட் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வந்து இந்த பாக்ஸ்ல எங்களுடைய ஒரு பொக்கிஷம் இருக்கு, என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
இது வந்து எங்களுடைய கல்யாண மாலையில இருந்த மணி. நாங்க எவ்வளவு பத்திரமா எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. எப்படிமா சூப்பரா?
ஆமா.
நீ ஞாபகம் இல்லை, உனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டீங்க தானே?
நான் ஃபர்ஸ்டே பார்த்துட்டேன்.
பொக்கிஷன் உடனே என்னவோ திருட்டு மொழி முழிச்சீங்க.
இல்லம்மா, நான் அப்பயே பார்த்துட்டேன்ல.
சரி, இது வந்து சொல்லு
அவர் தலைவர் பாருங்க, அந்த பரிவட்டம் எடுக்கிறாரு.
பரிவட்ட மாதிரி தான் இருக்கு. இந்த Dress போட்டுட்டுமா தவசி படத்துல ஏதோ ஏழே ஏதோ ஒரு சாங் வருது இல்ல,
சாமி போல எட்டு ஏழு எட்டு வச்சு வராரு.
அந்த பாட்டு போடணும். இதான் பபே பபே பா. ஏய், அது பரிவட்டம் ஆடு கட்டக்கூடாது, ஈடு போய் விழுதா. பே பே பே.
ஏ பப்பு ரெடி ஆகுறாங்க.
ஓமா குத்துதாம்மா.
ஓ
ம்,
இன்னும் பெருசா இருக்குதா? இல்ல சைஸ் சரியா போச்சாமா?
நீங்க தானே எடுத்தீங்க சைஸ் முன்னாடி பார்த்து. அடுத்த வருஷத்துக்கும் சரியா போவோம். ஏய் அம்மா, உள்ள இருக்கிற ஜெட்டி தெரியுதா?
இல்ல
கழட்டிட்டு வேற கலர் போடலாமா?
இல்ல இல்ல ஓகே தான்.
ஏ கழட்டக்கூடாதுப்பா. Super super super. ஏ
ஏய் பப்பு சூப்பரா இருந்துப்பா, சூப்பரா இருந்துப்பா.
ஏ இது கட்டுதான். ஏ சூப்பர்மா. ஏன் வேணான்றா? கட்டியண்டா கிருஷ்ணர். சூப்பர்.
ஜிந்தாக்கி ஜின் ஜின் ஜிந்தாக்கி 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 ஜின் ஜிந்தாக்கி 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 ஜின் ஜின் ஜிந்தாக்கி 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 ஜின் ஜின் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா.
சூப்பர் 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 சூப்பர். இதாப்பா கிருஷ்ணர் வராரு.
ஏய் ஜிந்தாக்கி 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 ஜின் ஜின் ஜிந்தாக்கி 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 ஜின் ஜிந்தாக்கி ஜிந்தாக்கி.
ரொம்ப ஆடாதரா, கழட்டி போட்டுமா. மா அவனை கூண்டு
பாய் செய்கி. ஓகே, ஃபேன் பார்த்தமா? ஃபேன் பார்த்தமா? ஃபேன் வந்தா சரி பா.
ஏன் இவன் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போய் விடுறாங்களோன்னு நினைச்சுக்கிறானே என்னவோ தெரியல. ரெடி பண்ணி போன போய்
ஸ்கூலு இல்லதுப்பா, ஸ்கூலு இல்லது, லீவு ஸ்கூலு. ஏ ஜிந்தாக்கி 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 ஜின் ஜின் ஜிந்தாக்கி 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 ஜின். No school, okay.
ஸ்கூல்ல எதுபா மன தர்ஷா மாமா போத்தா.
ஏ
ஓகே தர்ஷ்
ஏ ஏ செப்பிடுவா. ஏ
ஏ தர்ஷா மாமா கிட்ட போறோம்.
ஏ ஜிந்தாக்கி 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 ஜின் ஜின் ஜிந்தாக்கி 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 ஜின்.
ஜிக்ஜாக் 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 ஜிக். ஆ சூப்பரா. இது வெட்டி இது வெட்டி. ஏ தர்ஷா தமிழேசு தமிழேஸ் வச்சிடு, தமிழேஸ் வச்சிடு சாமி.
இவ பாருங்க, பைத்தியம் மாதிரி பையனுக்கு வாங்கி வந்து கழுத்துல எடுத்து போட்டுங்கிறான். ஒரு ஜமீன்தார் மாலை மாதிரி. ஜிந்தாக்கி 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 ஜின் ஜின் ஜிந்தாக்கி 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 ஜின்.
கிடைச்சிருக்கு சாமி, இல்ல தெரு சாமி. ஆ ஆ கத்திடா சன்ன வந்து கத்தாதப்பா, கத்தாத செப்போல.
ஓ விசில். இந்த இந்த கிருஷ்ணர் தான் விசில் கூட அடிப்பார் புல்லாங்குழல் விட்டு.
நாங்க வந்து மல்டி டேலண்டட் கிருஷ்ணா.
ஆமா. மாயக்கண்ணா
ஏய் சூப்பர்.
மாயக்கண்ணா.
வெணித்திருக்கு வெணித்திருக்கு வெணித்திருக்கு.
ஏ தில்லானா தில்லானா நீ தித்திக்கின்ற தேனா நெஞ்சுக்கு நெஞ்சில் தில்லா ஜிஞ்சிக்கு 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 ஜின்.
கிருஷ்ணர் வேஷம் போடுறதுக்குள்ள என்னென்ன பண்ண வேண்டியது இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா திக்கு திக்கு நெஞ்சில் தில்லா ஜிஞ்சிக்கு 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 ஜின். ஏ கண்ணு வச்சதும் நீ தானா, அடி கண்ணு வச்சதும் நீ தானா.
ஏய் சூப்பர்.
ஏய் மணி மணிமாலை போட்டு ஒரு ஆரவார வரவேற்பு கிருஷ்ணருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இதாம்மா. கிள்ள திருகு, கிள்ள திருகு சாமி, வெளுத்து திருகு, வெளுத்து திருகு.
திரும்புங்க திரும்புங்க.
உனக்கு கால்
ஜிஞ்சாக்கி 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 ஜிங் ஜிங்.
ஒரு ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இல்லவா தா కింద గుంజ. ஏய் ஜிந்தாக்கி ஜிந்தாக்கி ஜிஞ்சாக்கி ஜிந்தாக்கி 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 ஜிங் ஜிங் ஜிந்தாக்கி ஜிந்தாக்கி ஜிங்.
அம்மா அது கழட்டிருமா அந்த ஒயிட் மணி.
ఆ బేబో డాన్స్.
ஏய்
జింజాకి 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 జింగ్ జింగ్ జింజాకి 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 జింగ్ జింజాకి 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 జింగ్ జింగ్.
அது கழட்டிருமா, ஒயிட் மணி கழட்டிருமா.
ఇది దుషేతమా బా, ఇది దుషేత్, ఇది దుషేతమా, ఇది అది ஒண்ணு.
பப்புக்கு தெலுங்குல பேசினாதான் புரியும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவங்க டாடி தெலுங்கு தான் பேசுவாங்க.
ஆ ஓகே, அது ஒண்ணு. ஏய் ஜிந்தாக்கி ஜிஞ்சாக்கி ஜிஞ்சாக்கி ஜிங் ஜிங் ஜிஞ்சாக்கி ஜிஞ்சாக்கி ஜிங்.
ஆ அடுத்து வந்து கம்மல் இயரிங்ஸ், அழகான ஒரு இயரிங்ஸ். தாம்மா கிட்ட வாம்மா, கிட்ட வா. கம்மல் போட்டுக்கலாம். கார்ல பொட்டு வந்தா மணி வந்தா.
ஏய் ஜிந்தாக்கி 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 ஜிங் ஜிங் ஜிந்தாக்கி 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 ஜிங்.
ஏ நான் தர்ஷ மாமத்தா பார்த்தா, தர்ஷ மாமத்தா கார்ல கார்ல பார்த்தா.
தாபா ஜிந்தாக்கி. ஏ சிங்கே ஏ சிங்கா ஏ சிங்கி ஏ சிங்கா, நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் தானுங்க. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு.
நீ ஆடு.
டமுக்கடி பண்ணியாலோ டமுக்கடி சானோ யாலோ டமுக்கடி காண்டியாலோ டமுக்கடி சானோ. ஏ சிங்கி ஏ சிங்கா ஏ சிங்கி ஏ சிங்கா. இல்லப்பா எப்படி வைக்கிறது பொட்டு?
ஒயிட் கலர் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வைக்கணும், யூ மாதிரி.
நீ வைமா.
நிலா மாதிரியா?
ஆ அதுக்கப்புறம் ஒயிட்.
அம்மா இதெல்லாம் காஞ்சிடுச்சுமா. இதெல்லாம் எத்தனை வருஷம்?
எங்க வாங்க
ஒரு வருஷம் ஆகுது வாங்கி.
போன வருஷம் தான் வாங்கிட்டு வந்தேன். போன வருஷம்.
போன வருஷம் தான்.
ரே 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 உண்டு வா. அரே ரே உண்டு கருப்பு கலரு. ஏய் ஷு ராஸ்கல்.
கிருஷ்ணரு வெண்ணன்னு நினைச்சிட்டாரு.
வா சரி, வேற போட்டு வா.
கொண்டு வா.
உண்டு உண்டு.
டிசைன் டிசைனா திரும்பி திரும்பி போட்டு வைக்கிறப்பா. ஒன்றும் சீக்கிரம் சோறுவா. அம்மா தா போய் சூப் சீட் வச்சுட்டேன்பா. ஓ ஓ ஓ ஓ ஜிந்தாக்கி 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 ஜிங் ஜிங் ஜிந்தாக்கி.
தம்பி கொடுக்குறியாப்பா?
நோ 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 நோ.
சன்மந்து கொடுக்குறியா? நீனே வச்சுக்கிறியா? வெள்ளை போட்டு தானே வைப்பாங்கம்மா.
எல்லாம் எல்லாம் வைக்கிறதாம்மா.
சந்தனம் கலந்து கூட வைக்கலாம் அத்தை. அம்மா அது அந்த செயினுக்கு அடியில விடுங்க.
இதுல இருக்கு அன்பால் செஞ்ச இனிப்பு.
ఏ ఉండు బా, ఉండు బా.
அலங்காரத்துடன் வரும் சந்தோஷத்தின் இனிப்பு இருக்கு.
దీని నోడు వాళ్ళదని బా తెలుసునా నీకు?
இந்த டப்பாக்குள்ள பண்டிகை ஃபீல் இருக்கு. சின்ன சின்னதா ரெடி பண்ண பெரிய பெரிய டீல்ஸ் இருக்கு.
ఎల్లు బా, ఎవరు చెప్పించింది?
ஒவ்வொரு பண்டிகையும் சிறப்பு.
అమ్మమ్మనా?
அம்மா மாதிரி அவனுக்கும் பார்ன் வித் இன்டெலிஜென்ட்.
ఉండు బా,
வழங்குவோர் Gokul Sandal Soap and Talc, G R T Aadi Achari, Muthoot Finance Gold Loan, Doctor Agarwal's
పుల్లాంగులో లూసు బా.
ஏ கிரீடம்.
అదా గిరిడ గిరిడ పెట్టి పెడతా. ఏ ఇది పెట్టి పెడతా. సరే బొమ్మ.
சூப்பர் சூப்பர். நேரவேம்மா கோணையா இருக்கு.
ఓకే.
ம் ம் உண்டுப்பா, ஃபோட்டோ எடுத்தீங்கட்டா.
ఏ
ஒரு துண்டு போட விட மாட்டேன்றான், ஒரு கிரீடை வைக்க விட மாட்டேன்றான். இந்த கிருஷ்ணரை வச்சுட்டு ஒரே பாடா இருக்கு. போன வருஷம்லாம் நின்றுக்கு நான் எல்லாம்மா சமத்தா, இந்த வருஷம் வேணான்றான்.
ம் இந்த வருஷம் கொஞ்சம் அவனே வளர்ந்துட்டாங்க, அதனால.
வளர்ந்துட்டாதான் அவங்களே ஆசைப்பட்டு கேட்பாங்க. எங்க கிருஷ்ணா மாயக்கண்ணா டிஃப்ரெண்ட் கிருஷ்ணா.
எனக்கு என்ன நெத்தில எதை வச்சு விட்டுக்கிற?
அப்போதான் அவனுக்கு வைக்க நிற்குவான்னு சொல்லி வச்சேன். ஃபைனலாக இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய கிருஷ்ணருடைய அவுட்புட்டு, அவுட்லுக்கு. இதுவே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கழட்டிகிட்டே இருக்கிறாரு. கஷ்டமாக இருக்குது. வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், ஒரு நாலு ஃபோட்டோ நினைக்கிறோம், நிற்க மாட்டேன்றாரு ஐயா. மாயக்கண்ணா டவல் போட்டு போ. அச்சோ தூக்கி விசாரிட்டு அவள் தான்.
దా నోనీదా.
தெரியலையே பொட்டை பிள்ளைக்கு இவ்வளோ செஞ்சு அழகா செஞ்சு. கிருஷ்ணர் கால் தடம் பதியெடு கிருஷ்ணரப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு ஃபோட்டோ ஒரு சில ஃபோட்டோ நல்லா வந்திருக்கு. நிற்கவே மாட்டேன்றான், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அவனை நிற்க வச்சு அந்த போஸ்ட் கொடுத்து கொடுக்க வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஒரு வழியாக எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற கிருஷ்ணருக்கு வேஷம் போடுறதுக்கு இப்படி தான் ஸ்ட்ரைன் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பசங்க நின்றுக்கிறாங்க. சப்போஸ் இல்லை தெரியாதவங்க இப்போ தான் கொஞ்சம் வளர்கிற ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நம்ம கிருஷ்ணர் வேஷம் போடுறோம், அதனால போட்டாச்சு. ஸோ நீங்களும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.